panthalraja அவர்கள் மீது மட்டுமில்லாது பதிமூணு நபர்கள் மீது வந்து பிசிஆர், அதாவது வன்கொடுமை, ஒரு சமூகத்தை ஜாதிய ரீதியாக இழிவுபடுத்தி பந்தல் ராஜாவும் அவர் கூட வந்த அந்த பதிமூணு பேர் அங்க இருந்த நபர்கள் என்ன பேசினாங்க? இது ஒரு மிகப்பெரிய ஒரு கோழைத்தனம். ஒருத்தவங்களை அடக்குவதற்கு நடக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் வந்து இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம். வழக்குகள் மூலமா அவங்கள அலக்களிக்கிறது, அதன் மூலமா வந்து கட்ட பஞ்சாயத்து நடத்தி பணம் சம்பாதிப்பது, இதுதான் வந்து புரியுது. தமிழக அரசு வந்து இந்த ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கிறதுன்றது வந்து மிக கொடுமையான விஷயம். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் பிஎஸ்ஐ மாதவன் பிள்ளை. இன்னைக்கு வந்து திருநெல்வேலியில வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தோட மாநில அமைப்பு செயலாளர் திரு பந்தல்ராஜா அவர்கள் மீது மட்டுமில்லாது பதிமூணு நபர்கள் மீது வந்து பிசிஆர், அதாவது வன்கொடுமை தடுப்பு சட்டம் போடப்பட்டிருக்கு, எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடப்பட்டிருக்கு. எதற்காக அப்படின்னா, திருநெல்வேலியில கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் அடித்து நொறுக்கப்பட்டதா ஒரு பொய்யான புகார் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி மூலமா கொடுக்கப்படுது. அந்த கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்துல வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தோட மாநில அமைப்பு செயலாளர் பந்தல்ராஜா அவர்கள் வந்து அந்த கண்ணாடிகளை வந்து தள்ளி, அதாவது கையை வச்சு தள்ளுறாங்க, அதன் மூலமா கண்ணாடி உடையுது. அந்த நபர்களுக்கு, அந்த குடும்பத்திற்கு ஆதரவாக அந்த சமூகத்தின் பிரதிநிதியாக அந்த அலுவலகத்துல போய் நின்னாரு நம்ம அருமை தோழர் திரு பந்தல்ராஜா அவர்கள். அவர் மீது வந்து தற்போது அவர் மீதும் அவர் அவரை சார்ந்து பதிமூணு நபர்கள் மீதும் வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்து போடப்பட்டிருக்கு. எதற்காக இந்த வன்கொடுமை தட தடுப்பு சட்டம் வந்து போடப்பட்டிருக்கு? ஜாதிய ரீதியாக இழிவுபடுத்தி, ஒரு சமூகத்தை ஜாதிய ரீதியாக இழிவுபடுத்தி பந்தல் ராஜாவும் அவர் கூட வந்த அந்த பதிமூணு பேர் அங்க இருந்த நபர்கள் என்ன பேசினாங்க, எந்த சமூகத்தை இழிவுபடுத்தி பேசினாங்க, அவங்க மேல வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை வந்து திருநெல்வேலி திருநெல்வேலியில இருக்கக்கூடிய அந்த பகுதி காவல் நிலையம் வந்து பதிவு செஞ்சிருக்கு வழக்க. கண்டிப்பான முறையில வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் இந்த வழக்குகளை வந்து மிக தீவிரமா எதிர்கொண்டு வெற்றி பெறுவோம். இது வந்து ஒரு பொய்யான ஒரு வழக்கு புனையப்பட்டிருக்கு. வன்கொடுமை தடுப்பு சட்டம் வழக்கு போடுற அளவுக்கு இங்க வந்து பந்தல்ராஜா அவர்கள் வந்து எந்த சமூகத்தையும் அவர் இழிவுபடுத்தி பேசல, அவரை சார்ந்த அந்த பதிமூணு பேரும் இழிவுபடுத்தி பேசல. ஆனா இது போன்று வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தவறாக கையில் எடுத்து தவறாக பதிவு செய்வதுன்றது வந்து மிக இது இது ஒரு மிகப்பெரிய ஒரு கோழைத்தனம். ஒருத்தவங்களை அடக்குவதற்கு நடக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் வந்து இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம். அதாவது இந்த கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளோட மிக முக்கிய வேலை என்ன அப்படின்னா இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம். அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களை பயன்படுத்தி இந்த வன்கொடுமை த தடுப்பு சட்டத்தை போட்டு வழக்குகள் மூலமாக அவங்கள அலக்களிக்கிறது, அதன் மூலமாக வந்து கட்ட பஞ்சாயத்து நடத்தி பணம் சம்பாதிப்பது, இதுதான் வந்து இது ஒரு பிரதான வேலையாகவே பல்வேறு நபர்கள் வந்து இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை வந்து மிக கீழ்த்தரமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்பது தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது நடத்தப்படும் அநீதிக்காக அந்த மக்களை வந்து தவறாக அடிக்கிறது, அதாவது ஜாதிய ரீதியாக வன்கொடுமை செய்கிறது, அதுக்காக தான் அந்த பிசி எஸ்சி எஸ்சி எஸ்டி ஆக்ட்ன்றது வந்து பயன்படுத்தணும். ஆனால் ஒருத்தரை வந்து தமிழகம் முழுவதும் ஒரு கட்சியை ஒரு கட்சியோட அலுவலகம் வந்து தாக்கப்பட்டதற்காக வந்து தமிழகம் முழுவதும் போராட்டம் பண்ணுறாங்கன்றதுக்காக கூட்டணி கட்சியில் இருப்பதால அவர் மீது வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டம் போடப்படுது, அவர் அவர் கூட இருக்கக்கூடிய அந்த பதிமூணு பேருக்கும் வன்கொடுமை தடுப்பு சட்டம் போடப்படுது அப்படின்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு கண்டனத்திற்குரியது. தமிழக அரசு வந்து இந்த ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கிறதுன்றது வந்து மிக கொடுமையான விஷயம். ஒரு பெண்ணை பெற்ற தந்தைக்கு தான் வந்து தன்னோட பொண்ணு பொண்ணோட திருமணத்தை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றத வந்து தீர்மானிக்க முடியும். இப்போ ஒரு பொண்ணு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க படிப்பதற்கு வந்து தன்னோட தந்தையோட கையெழுத்து தேவை. சாதி சான்றிதழ் வாங்குறதுக்கோ ஒரு பிறப்பு சான்றிதழ் வாங்குறதுக்கோ அந்த தந்தையோட உதவி தேவை. ஒரு ஒரு துணிமணி வாங்குறதுக்கோ ஒரு சிறு வயதில் அந்த பெண்ணை நடக்க வைக்கிறதுக்கோ அந்த குடும்பத்தோட உதவி தேவை. ஆனால் அந்த பொண்ணோட வாழ்க்கையை தீர்மானிப்பதற்கு ஒரு தந்தையோட தாயோட ஒரு உதவி தேவையில்லை அப்படின்றது வந்து இது எந்த வகையான விஷயம்ன்றது தெரியலை. அதனால வந்து இது மிக மிக தவறான ஒரு விஷயம். இந்த விஷயத்துல வந்து கம்யூனிஸ்ட் கட்சி பிசிஆர் ஆக்ட் பயன்படுத்தி இருப்பது வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் த தமிழகம் முழுவதும் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எதிராக வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் பல்வேறு பகுதிகளில் ஆர்ப்பாட்டம், போராட்டம், சாலை மறியல், கண்டன போஸ்டர்கள்லாம் அடிச்சு ஒட்டிட்டு இருக்காங்க. தற்போது இந்த பிசிஆர் ஆக்ட் வந்து பதியப்பட்டிருப்பதை கண்டித்து தமிழகம் முழுவதும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இதை மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமாகவும் போராட்டமாகவும் தமிழக அரசிற்கு எதிராக நாங்கள் முன்னெடுப்போம்ன்றதையும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்திலிருந்து தெரிவிச்சிருக்காங்க. பிசிஆர் ஆக்டை இது போன்று தவறாக பயன்படுத்துவது தவறு. வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவரை தொடர்பு கொண்டு நாம் பேசிய போது எந்த ஒரு வழக்குகளையும் நாங்கள் சட்ட ரீதியாக சந்திப்போம், எங்கள் மீது எந்த தவறும் இல்லை, சட்டத்தை நாங்கள் முழுமையாக நம்புகிறோம், சட்ட வாசல் எங்களுக்கு திறந்துள்ளது, ஆகையால் சட்ட ரீதியாக ஒரு மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் பெறுவோம். இது வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியாக இந்த பிசிஆர் ஆக்டுக்கு எதிராக அந்த வெற்றியை நாங்கள் படைப்போம். இது ஒவ்வொரு சமூகம் சார்ந்த சிந்தனை கொண்டவர்களுக்கும் சமர்ப்பணமாக அமையும் என்ற கருத்தை வந்து வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மாநில தலைவர் அண்ணா சரவணன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
அதே போல வந்து இன்று நடிகர் ரஞ்சித் அவர்கள் கவுண்டம்பாளையம் என்கின்ற திரைப்படம் எடு எடுக்க எடுத்திருக்கக்கூடிய நடிகர் ரஞ்சித் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பின் போது இது போன்று வந்து மாவட்டம் மாவட்டத்திற்கு பல்வேறு அலுவலகங்கள் இது போன்ற வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க, ஒரு பெத்த தகப்பனுக்கு தான் இந்த வழி தெரியும் அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காங்க. அதில் வந்து ஒரு செய்தியாளர் வந்து குறுக்க ஒரு கேள்வி கேட்கிறாரு, இந்த மாதிரி வந்து சமூக நீதி அப்படின்னு, சமூக நீதியா சமூக நீதின்னு சொன்னால் எனக்கு கெட்ட வார்த்தை வரும் அப்படின்னு சொல்றாரு. இதில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த அலுவலகம் தாக்கப்பட்ட சம்பவத்தில் வந்து சுயமரியாதை திருமணம், கலப்பு திருமணம் வந்து இந்த தமிழ்நாட்டில் நடக்கணும் அப்படின்ற மாதிரியும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடாது, அப்படி தெரிவித்த ஜாதிய ரீதியான அமைப்புகளை வந்து தடை செய்யணும் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருந்தாரு. இதற்கு ரஞ்சித் அவர்கள் பதில் சொல்லும் விதமாகத்தான் சமூக நீதி பேசக்கூடிய ஒவ்வொருத்தரும் தனது வீட்டில் அந்த சமூக நீதியை நிலைநாட்டுங்க, தங்களோட ப பொண்ணுக்கோ பையனுக்கோ வந்து மற்ற சமூகத்தை சார்ந்த பெண்ணையோ பையனையோ திருமணம் செய்து ஒரு தல் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து ஒரு பொ பொண்ணோ பையனோ எடுத்து திருமணம் செய்து அந்த சமூக நீதியை நிலைநாட்டி விட்டு கலப்பு திருமணம் செய்யுங்க, தன்னோட குடும்பத்தில் அதை செஞ்சுட்டு சமூக நீதி பேசுங்கன்ற மாதிரி ரஞ்சித் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இதை மையமாக வைத்துதான், இது போன்ற நாடக காதலை மையமாக வைத்துதான் இந்த கவுண்டம்பாளையம் திரைப்படம் எடுக்கப்பட்டுள்ளது அப்படின்றதையும் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த கவுண்டம்பாளையம் திரைப்படம் இது போன்ற கம்யூனிஸ்ட்வாதிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செருப்படியாக அமையும்ன்றதையும் திரு ரஞ்சித் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் மீது பொய் வழக்குகள் போட்டது மட்டும் இல்லாமல் தற்போது பிசிஆர் வழக்குகளும் போடப்பட்டிருப்பது வெள்ளாளர் சமூகத்தின் மத்தியில் ஒரு மிகப்பெரிய பதற்றத்தையும் சமூக ப பதற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அவங்க பல்வேறு மாக மாவட்டத்தில் ஆர்ப்பாட்டத்திற்கும் போராட்டத்திற்கும் திட்டமிட்டு கொண்டிருக்கிறாங்க. இது அடுத்தடுத்து வரக்கூடிய நகர்மன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும்ன்ற மாதிரியும் அதன் மாநில தலைவர் அண்ணா சரவணன் அவர்கள் வந்து கூறியிருக்காங்க. இன்னைக்கு அதற்கு ஏற்றவாறு நடிகர் ரஞ்சித் அவர்கள் வந்து கொடுத்த பேட்டி தமிழகம் முழுவதும் பரபரப்பாக பேசப்படுது.